எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். மிக மிக பயனுள்ள ஒரு தகவலாக இது அமையும். அதாவது வருகிற இருபத்தி நாலாம் தேதி மார்ச் மாதம் ஞாயிற்றுக்கிழமை பங்குனி மாத பௌர்ணமி திருநாள். இந்த பங்குனி மாத பௌர்ணமி திருநாள் முடிந்த கையோடு மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய ஐந்து ராசிக்காரர்கள் யாரார் என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக பார்க்கலாம். பொதுவாக சில திதிகள் நிறைவடைந்த பிறகு அந்த கிரகங்களினுடைய சேர்க்கை காரணமாகவும் மாற்றம் காரணமாகவும் சில ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகங்கள் உண்டாகிறது. அதன்படி வருகிற panguni pournami திருநாள் முடிந்த கையோடு இந்த ஐந்து ராசியினருக்கு மகா வெற்றி, வேலை செஞ்சாங்கன்னா உத்தியோகத்துல உயர்வு, எல்லா விதத்திலும் இவர்களுக்கு நன்மைகள் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இப்போ வாங்க எந்தெந்த ராசியினர் அப்படிங்கிறத பத்தி விளக்கமாக பார்க்கலாம். முதல்ல சொல்றவங்க யாருன்னா ரிஷப ராசிக்காரங்க. இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு மிகப்பெரிய சாதகமான பலன்கள் யாவும் கிடைக்க இருக்கு. குறிப்பா மீனத்துலதான் சூரியன் வந்து சஞ்சரிக்கிறார். இதுவே ஒரு மிகப்பெரிய யோகம்தான். இதனால வேலைகள்ல மிகப்பெரிய அளவுல வெற்றி கிடைக்கும். பொதுவா ராசி இடத்திலே ஆம், சூரியன் சஞ்சரித்தால் ஆளுமை நிறைந்த பதவிகள் உங்களை தேடி வரும், அரசியல் வாய்ப்புகள் கிடைக்கும், அரசாங்க உத்தியோகங்கள் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அதாவது இந்த சூரியன் அப்படிங்கிறவரு இவர் வந்து மிக முக்கியமான கிரகங்கள்ல ஒருவர். கிரகங்களின் ராஜா அப்படின்னு சூரியனை சொல்லுவோம். ஒரு உயர் பதவி, ஆளுமை, அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு அதிகாரத்திற்கு முக்கிய கிரகமாக சூரியன் பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி சூரியன் தந்தைக்கு உரிய ஸ்தானமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த தந்தைக்கு உரிய கிரகமாக பார்க்கப்படக்கூடிய சூரிய பகவான் ராசியில் இருப்பதால், அதாவது பார்த்தீங்கன்னா மீன ராசியில இருக்கிறதுனால ரிஷப ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கிறதுக்குரிய ஒரு அற்புதமான வழிகாட்டுதல் கிடைக்கும், குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதுல ஐயம் ஏதுமே கிடையாது. அடுத்தது மிதுன ராசிக்கார நண்பர்கள்.
மிதுன ராசிக்கார நண்பர்களுக்கு மீன ராசியிலே சூரியனுடைய சஞ்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனரீதியான பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீர்கள். இத்தனை நாட்களா மனசுல போட்டு புழுங்கி வச்சிருந்த எல்லா விஷயங்களும் மாறப்போகுது. மன ரீதியான அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்க போகிறது. வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாதகமான சூழ்நிலைகள் விலகப் போகிறது. நீண்ட நாட்களாக இருந்த அந்த தொல்லைகள் தீரப்போகிறது. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கல்விக்காக இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம், இதெல்லாம் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு குடியுரிமை பெற முயல்பவர்களுக்கு வெளிநாட்டு குடியுரிமையும் கிடைக்கும். அரசு அதிகாரிகளினுடைய முழு ஆதரவு கிடைக்கும். அதனால அரசு தொடர்பான வேலைகள் இதுவரை தடைபட்டுட்டு இருந்ததுன்னா அந்த தடைப்பட்ட அரசு சம்பந்தமான வேலைப்பாடுகள் அத்துணையும் சிறந்த முறையிலே நடந்து முடியும் என்பதிலே ஐயமில்லை. நீண்ட நாட்களாக நீங்கள் எடுத்து வந்த வேலைகள் எதுவாக இருப்பினும், அதில் பிரச்சனை வந்துட்டு இருக்க வேலைகள் எதுவாக இருப்பினும் அது முற்றிலும் நீங்குவதை உங்களால் பார்க்க முடியும். அடுத்து மூன்றாவது ராசி யாருன்னா மீன ராசிக்கார அன்பர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த ராசினா துலா ராசிக்கார நண்பர்கள். துலா ராசிக்கு எப்படி இருக்கு? அதாவது மீன ராசியில சூரியனுடைய இந்த சஞ்சாரம் துலா ராசிக்கு அபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகுது. எதிரிகளை தவிடுபொடியாக்கி எதிரிகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆளுமையை கொடுத்து சட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றி வருமான உயர்வு கொடுக்க வைத்து கடனை அடைக்க வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அற்புதமான காலமாக இது அமையும். அதாவது கடனை நீங்க அடைப்பீங்க, கடன் குறையும். பட் யாருக்கும் கடன் கொடுத்துட வேண்டாம். அப்படி கடன் இந்த காலகட்டத்தில் கொடுத்தீங்கன்னா துலா ராசிக்கார நண்பர்கள் கண்டிப்பா திரும்பி வருவது கடினம், கஷ்டம். ஸோ கடனை கொடுக்க வேண்டாம். ஆனால் உங்களுடைய கடனை நீங்கள் கட்டி முடிப்பீர்கள். அதாவது உங்ககிட்ட பணப்புழக்கம் நல்லா வரும். இப்படி பணம் அதிகமாக வரும் பொழுது நாம் அதை வந்து மற்றவங்களுக்கு வட்டிக்கு மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா அம்பேல். வேற இதெல்லாம் சேஃபான முதலீடு போடுங்க. கோல்டில் போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தங்கத்தில் முதலீடு பண்ணால் சிறந்த வருமானம் கிடைக்கிது. அதில் கொஞ்சம் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு சேஃபாக எதில் முதலீடு பண்ண விரும்புகிறீங்களோ அதில் முதலீடு பண்ணுங்கள். சுருக்கமாக ஒரே வார்த்தையில் சொன்னால் பணம் பெருமளவு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையுங்கிறதுல ஐயம் ஏதும் இல்லை.
அடுத்து விருச்சக ராசிக்கார நண்பர்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மீனராசியில் சூரியனுடைய சஞ்சாரமாகப்பட்டது. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய வெற்றி. யாரெல்லாம் கல்வி விஷயத்துல முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ, ஏன்னா பல பேர் வந்து கல்வியில முன்னேற்றம் இல்லை, கல்வியில நான் வந்து ஒரு ஹையர் ஸ்டடிக்காக அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், கிடைக்கல, வெளிநாடு போய் படிக்கலான்னு பார்க்குறேங்க. அது மாதிரி ஸ்டடி சம்மந்தப்பட்ட சகல விதமான விஷயங்களும் உங்களுக்கு அற்புதமான யோகம் கிடைக்க போகுது. உங்களுடைய இலக்கை நீங்கள் அடைய போகிறீர்கள். பெரிய காரியங்களில் வெற்றியினை அடைய போகிறீர்கள். உங்களுடைய குழந்தைகளுடைய விருப்பங்களை நிறைவேற்ற போறீங்க. சுருக்கமாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், எந்த விஷயத்திலையும் எந்த விஷயமா இருக்கட்டும் முழுமையான கவனம் செலுத்தி செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாலும் உங்களுக்கு, அதாவது விருச்சிகராசிக்கார நண்பர்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு அடிக்கிறது ஜாக்போட் என்று சொல்லலாம். அடுத்தது மகர ராசிக்கார நண்பர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு மீனராசியிலே சூரியனுடைய சஞ்சாரம் வரப்பிரசாதமாக அமைய போகிறது. முன்னெடுக்கும் அத்துணை காரியங்களிலும் வெற்றி. நீங்க என்ன காரியத்தை தொட்டாலும் அது வெற்றி. வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்க எந்த விஷயத்துக்காக இந்த மாதத்துல தலையீடு பண்றீங்களோ அத்தனை விஷயங்களும் எந்த விதமான சிக்கல் இல்லாமல் நிறைவேறுங்கிறதுல ஐயம் எதுவுமே இல்லை. அதே மாதிரி கடினமான சூழ்நிலைகள், எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலையையும் எளிமையாக எதிர்கொண்டு வெற்றியை அடையக்கூடிய அற்புதமான காலமாக இந்த காலங்கள் அமையும் என்பதில் ஐயமில்லை. பௌர்ணமிக்கு பிறகு என்பதில் ஐயம் ஏதுமில்லை. ஸோ அற்புதமான காலங்கள் எல்லாம் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு வந்துவிட்டது. பங்குனி மாத பௌர்ணமிக்கு பிறகு யாரும் தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க, பயன்படுத்தி பயனை அடையுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பாலும் உங்களுக்கு, அதாவது விருச்சிகராசிக்கார நண்பர்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு அடிக்கிறது ஜாக்போட் என்று சொல்லலாம். அடுத்தது மகர ராசிக்கார நண்பர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு மீனராசியிலே சூரியனுடைய சஞ்சாரம் வரப்பிரசாதமாக அமைய போகிறது. முன்னெடுக்கும் அத்துணை காரியங்களிலும் வெற்றி. நீங்க என்ன காரியத்தை தொட்டாலும் அது வெற்றி. வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்க எந்த விஷயத்துக்காக இந்த மாதத்துல தலையீடு பண்றீங்களோ அத்தனை விஷயங்களும் எந்த விதமான சிக்கல் இல்லாமல் நிறைவேறுங்கிறதுல ஐயம் எதுவுமே இல்லை. அதே மாதிரி கடினமான சூழ்நிலைகள், எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலையையும் எளிமையாக எதிர்கொண்டு வெற்றியை அடையக்கூடிய அற்புதமான காலமாக இந்த காலங்கள் அமையும் என்பதில் ஐயமில்லை. பௌர்ணமிக்கு பிறகு என்பதில் ஐயம் ஏதுமில்லை. ஸோ அற்புதமான காலங்கள் எல்லாம் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு வந்துவிட்டது. பங்குனி மாத பௌர்ணமிக்கு பிறகு யாரும் தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க, பயன்படுத்தி பயனை அடையுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பங்குனி மாத பௌர்ணமிக்கு பிறகு யாரும் தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க, பயன்படுத்தி பயனை அடையுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.